அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்தியன் முஸ்லீம் லீக் சார்பாக நவாஸ்கனி அவர்கள் இன்றைக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறார். அங்க என்ன அப்படின்னா, வாக்குகளை சேகரிப்பதற்காக கோயில்ல போய் மாலை, அந்த கோயில் சாமியார் போடுற மாலையை கழுத்துல வாங்கி அப்படி பல்லை காட்டி கொண்டு அந்த தீப ஆராதனையை அவர் வாங்கி கொண்டு இந்த ஓட்டை பெறுவதற்காக, அந்த மக்களை கவர்றதற்காக இஸ்லாத்தையே புறக்கணிக்கக்கூடிய அளவிற்கு பேர்ல தான் முஸ்லீம் லீக், முஸ்லீம் விஷயம் இன்னைக்கு லீக் ஆகி போயிருக்கு. இன்றைக்கு செய்திகள் எல்லாம் முஸ்லீம் வேட்பாளர் நவாஸ்கனி, இந்த முஸ்லீம் லீக்கினுடைய வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கக்கூடியவர் இப்படி போய்கிட்டு ஏணி சின்னத்துக்கு வாக்கு கேட்கறதுக்காக சேகரிக்கிறதுக்காக உடனே கோயிலில் போய் தரிசனம் வாங்கினார் என்று சொல்லி இன்றைக்கு வைரலாக செய்திகளிலே பரப்பக்கூடிய விஷயத்தை பார்க்கிறோம். எத்தனையோ பேர் கோயிலுக்கு செல்கிறார்கள், அதையெல்லாம் அவங்க வைரலாக்க மாட்டாங்க. ஆனா ஒரு முஸ்லீம் போய் நின்றுட்டா, முஸ்லீம் போய் அங்கே போய் மாலையை போட்டு சாமி தரிசனம் வாங்கிட்டா உடனே அதுதான் பிளாஷ் நியூஸா இருக்கு. அப்ப தேர்தலுக்காக அரசியலுக்காக இவர்கள் இது போன்று செய்வது என்பது இஸ்லாத்திற்கே கெட்டவே ஏற்படுத்தக்கூடிய வகையில் ஒரு வகையில் இருக்கிறது. இன்னொரு வகை என்னவென்று சொன்னால், அவர் இஸ்லாத்தை விட்டே வெளியே போகக்கூடிய அளவுக்கு தான் இந்த நடவடிக்கை இருக்கிறது. அப்ப அனைத்து சமுதாய மக்களுக்காக இருக்கிறார் என்பது பிரச்சனை இல்லை. அந்த கோயிலுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் இவர் தலையிட்டு அந்த கோயில் விஷயத்தில் அந்த சொத்தை மீட்டெடுப்பதற்காக, அவர்களுடைய உரிமையை மீட்டெடுப்பதற்காக அந்த மக்களுக்கு அவர் குரல் கொடுக்கலாம், அவர் போராடலாம், அதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் இஸ்லாத்தை விட்டுவிட்டு இஸ்லாம் என்ன சித்தாந்தத்தை சொல்கிறது அங்கு போய் வணங்கி கொண்டு நின்றார் என்றால் உண்மையிலேயே இது எந்த அளவிற்கு அவருடைய மறுமை வாழ்க்கையை நாசமாக்கக்கூடிய அளவிற்கும் துன்யாவிலே இஸ்லாத்திற்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கும் இருக்கிறது. அப்ப திமுக இதை நிர்பந்திக்கிறதா? இஸ்லாத்தில் உண்மையிலேயே இது நிர்பந்தமா? இஸ்லாம் என்ன சொல்கிறது? லா இலாஹ இல்லல்லா, வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை. அப்ப லா இலாஹ இல்லல்லாஹு இந்த கலிமாவையே வந்து குழி தோண்டி புதைக்கக்கூடிய அளவிற்கு வணக்கத்திற்கு தகுதியானதாக அந்த இடத்தை அவர் அத்தியுல்லா அத்தியுர் ரசூல், அல்லாவிற்கு கட்டுப்படுங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள். ஆனால் இவர் யாருக்கு கட்டுப்பட்டு நிற்கிறார் என்று பாருங்கள். அந்த தீபத்திற்கு கட்டுப்பட்டு நிற்கிறார், அதை கையெடுத்து கும்பிடுகிறார், அதை வணங்குகிறார். அந்த அளவிற்கு ஷிர்க், வமைலுல் ஷிர்க் பில்லாஹி ஃபஹத ஹர்ரம் அல்லாஹி அலைஹில் ஜன்னா. யார் ஒருவர் அல்லாவிற்கு இணை கற்பித்து விட்டாரோ, அல்லாவை யார் வணங்கலையோண்டு அல்ல, அல்லாவை வணங்கி கொண்டே அல்லாவிற்கு இணை கற்பிக்கிற காரியம்தான். நான் வந்து உள்ளத்துல நான் அப்படி அந்த நம்பிக்கையை நினைக்கல, நான் வந்து உள்ளத்துல அதை நினைக்கல, வெளிப்படையா பாக்குறதுக்கு நான் அந்த தீபத்துல அப்படி பல்லை இழுத்து கொண்டு நான் கையை வச்சு கும்பிடுறேனே தவிர நான் உள்ளத்துல நினைக்கவில்லை என்று சொல்லி அவர் காரணம் சொன்னால் அது இஸ்லாத்தில் ஏற்கக்கூடிய காரணமா? வெளிப்படையான தோற்றத்தை பா நீங்க வந்து உள்ளத்துல ஒரு விஷயத்தை நினைக்கிறீங்க, ஆனால் உள்ளத்தில் ஒரு விஷயத்தை நினைத்து நல்ல காரியத்தை நினைத்து வெளிப்படையாக அந்த நல்ல காரியத்தை செய்தால் இரண்டு கூலி, செல்லை செய்யவில்லை என்றால் உள்ளத்தில் நினைத்ததற்கே கூலி.
ஆனால் கெட்ட விஷயத்தை, தீமையான காரியத்தை, மார்க்கத்துக்கு முரணான காரியத்தை உள்ளத்தில் நவாஸ்கனி அவர்கள் நினைக்கிறார். ஆனால் வெளிப்படையாக வரும்போது செய்யல. அப்படி செய்யவில்லை என்று சொன்னால் உள்ளத்தில் அந்த விஷயத்தை நினைத்ததற்கு அல்லாஹ் தண்டனை கொடுக்க மாட்டான், தவறினுடைய லிஸ்ட்ல அவரை சேர்க்க மாட்டான். இதுதான் இஸ்லாத்தினுடைய நிலைப்பாடு. ஆனா வெளிப்படையாக என்ன செய்கிறாரோ அதைத்தான் அவன் நியூஸ்ல போடுவான். நியூஸ்ல அப்படித்தானே பரப்புறாங்க. முஸ்லீம்னா என்ன? அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டா முஸ்லீம். ஆனா இவர் யாருக்கு கட்டுப்பட்டு நிற்கிறார்? கட்சியினுடைய பெயர் முஸ்லீம் லீக் என்று இருக்கிறது. ஆனால் அவர் செய்யக்கூடிய செயல் முஸ்லீமா? முஸ்லீமிற்காக குரல் கொடுக்க போகிறோம் என்று சொல்கிறார். இப்படியான குரலை இஸ்லாம் ஏற்கிறதா? ஏற்கவே கிடையாது. அப்ப இப்படியான குரல் வந்து இஸ்லாமியர்களுக்கு தேவை. இஸ்லாத்தை விட்டுவிட்டு, இஸ்லாத்தை கடைபிடிக்காமல், இஸ்லாத்துடைய கொள்கைகளை குழி தோண்டி புதைத்து விட்டு, இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாத்திற்கும் கெட்ட பேரை ஏற்படுத்தி விட்டு அப்படி போய் அங்கே போய் குரல் கொடுத்து நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இஸ்லாமியர்களுக்கோ இஸ்லாத்துக்கு இல்லை. அப்படி எந்த இஸ்லாமியராவது சொன்னார்களா, போய் கோயிலில் போய் கும்பிடுங்க, போய் தீபத்துல போய் ஆராதனை பண்ணும்போது நீங்க கையை கொண்டே காட்டி நீங்க வணங்குங்க, மாலை போடும்போது கழுத்தை நீங்களே கொண்டாந்து கொடுங்க, ஆடு மாதிரி கொடுத்து உங்க கழுத்துல மாலையை வாங்கிக்கங்க என்று சொல்லி அப்படி ஒரு நிர்பந்தம் இஸ்லாமியர் செய்தார்களா? அல்லது இந்துக்களாவது செய்தார்களா? எந்த ஒரு இந்துவாவது இது மத வெறியனா இருப்பான் போல இருக்கு, என்ன கோயிலுக்கு கூப்பிட்டா வரமாட்டான் அப்படின்னு சொன்னாங்களா? நீங்க நிக்கிறது எந்த சின்னத்துல நிக்கிறீங்க? ஏணி. அந்த ஏணி சின்னம் யாருடைய ஆதரவில் நிற்கிறது? திமுக, திராவிட கழகத்தினுடைய ஆதரவில் நிற்கிறது. திமுக வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய கொள்கை கோட்பாடு என்ன அப்படின்னா, கடவுள் மறுப்பு தான் அவங்களுடைய கொள்கை கோட்பாடு. ஆனா அவங்களே கொள்கை இழந்துதான் நிற்கிறார்கள். இருந்தாலும் ஆ ராசா பேசுறாரு. என்ன ஆ ராசா பேசுறாரு? நாங்க தீபாவளி வாழ்த்து சொல்ல மாட்டோம், அதுல உறுதியா இருக்கிறாங்க. நாங்க வந்து தீபாவளி மத்ததுக்கு நாங்க கேள்வி கேட்கிறாங்க மக்கள். ஏங்க, அவங்க இந்துக்களுடைய வாக்குல தான் நீங்க வந்து பெரும்பான்மையாக இந்துக்கள் இருக்கக்கூடிய ஏரியாவில் ஓட்டு வாங்கி இந்துக்களுடைய வாக்குல தான் வந்து நீங்க வந்து முதலமைச்சராக மு க ஸ்டாலின் அவர்கள் ஆயிருக்கிறாரு. அதற்கு முன்னாடி உள்ள முதலமைச்சர் அவங்க அப்பா அஞ்சு அஞ்சு தடவை இருந்தாரு. அவருமே வந்து கலைஞர் கருணாநிதியுமே வந்து என்ன செய்யறாரு அப்படின்னா அந்த கொள்கையில தான் இருந்தாரு. ஆனால் நீத்து போகக்கூடிய வேலையெல்லாம் அவங்க செஞ்சாங்க. இருந்தாலும் வெளிப்படையாக பார்க்கும்போது திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு கடவுள் மறுப்பு கொள்கை அப்படிங்கிறதானே பாக்குறாங்க. அப்ப அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல தீபாவளிக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேன், அப்படி வாழ்த்து சொல்லித்தான் ஓட்டுகளை பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த ஓட்டு தேவையில்லை என்ற அளவுக்கு பகிரங்கமாக பட்டவர்த்தனமாக மக்கள் மத்தியிலே ஆ ராசா அவர்கள் திமுக தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லாது என்று அறிவிக்கிறார். அவங்களுக்கு ஓட்டு விழுகாம போயிருச்சா? இந்துக்கள் எல்லாம் புறக்கணிச்சுட்டாங்களா? மற்ற பண்டிகைகளுக்கெல்லாம் நாங்கள் வாழ்த்து சொல்லுவோம், அதுக்கு வரலாறு இருக்கிறது, அதற்கு வந்து ஆவணங்கள் இருக்கிறது, ஆதாரம் இருக்கிறது. தீபாவளியினுடைய வரலாறு ஆவணங்கள் என்பது வந்து பகுதிக்கு பகுதி மாறுபடுகிறது. இந்துக்கள்ல ஒரு பிரிவினர் இதை கொண்டாடுறாங்க, ஒரு பிரிவினர் கொண்டாடல கிடையாது. ஒரு மாநிலத்துல வேற மாதிரி கொண்டாடுறாங்க, வேற கதையை எழுதி வச்சிருக்காங்க என்று சொல்லி அதுக்கு விளக்கம் கொடுக்கிறார். அவர் விளக்கம் கொடுத்து அந்த கொள்கையிலேயே உறுதியாக நிற்கிறார். ஆனால் அவர் ஜெயிக்கவில்லையா? அவர் வாக்குகளை பெறவில்லையா? அப்ப நீங்கள் கொள்கைகளை இழந்து கொள்கைகளில் கொள்கைகளில் உறுதியற்ற ஒரு கொள்கையை வைத்திருப்பவர்களே இன்றைக்கு வந்து வாக்குகள் கேட்கும் போது இது தெல்ல தெளிவாக.
அப்ப வாக்குகள் கேட்கும் போது அப்படி இந்துக்கள் மனசை குளிர வச்சு அந்த வாக்குகளை வாங்கலாம்னு அவங்க நினைச்சாங்களா? நாங்க நல்லது பண்றோம்னா உங்களுடைய உரிமைகளை நாங்க பாதுகாப்போம், உங்களுக்கு நீங்க வணங்குறீங்கன்னா அதை வணங்க, நாங்கள் அதுல வந்து தலையிட மாட்டோம், கொள்கையில நாங்க எடுத்து தான் சொல்லுவோம். ரெண்டாவது வந்து உங்களை அடிச்சோ நசுக்கியோ ஒடுக்கியோ நாங்க வந்து எங்க ஆளுகளுக்கு மாத்திரம் சப்போர்ட் பண்ண மாட்டோம், அப்படி நாங்க இருக்க மாட்டோம் என்று தான் சொல்றாரு. ஒருத்தர் வந்து பேசுறாருன்னா நீங்க ஏன் கும்பிடல? ஒரு ஏரியாவில் ஒரு கவுன்சிலர் ஜெயிச்சிடுறாரு, வைரலாக இப்ப கிடையாது, ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னாடி இந்த வீடியோ பரவுச்சு. கும்பிடாம அவர் ஜெயிக்கிறார். கும்பிடாம வணக்கம் சொல்லாம, வணக்கம்ங்கிறதுனா இந்த மாதிரி கும்பிடுறது, வாயில வணக்கம் சொல்றதுக்கு அப்படின்னு இல்லை, கையெடுத்து கும்பிடுறது ஒரு கும்பிடுறது, ரெண்டு அர்த்தம் வரும்ல. வணங்குற வணக்கம்னா வணங்குறது என்ற ஒரு அர்த்தமும் வரும், மரியாதைக்கா வணக்கம்னே அப்படின்பாங்க, அப்படியே ஒரு அர்த்தம் வரும். இப்ப ரெண்டு அர்த்தம் உடைய ஒரு சொல் வணக்கம். அப்படி இருக்கும்போது கும்பிடுறாங்கல்ல, கும்பிட்டு கையெடுத்து கும்பிட்டு ஏன் நீங்க வந்து ஓட்டு கேட்கல? ஆனா ஜெயிக்கிறார். அந்த மக்கள் நம்புறாங்க, கையெடுத்து கும்பிடவில்லை என்று சொன்னாலும் ஆனால் இவர் வந்து நம்முடைய உரிமைகளை பாதுகாப்பார், நமக்கு உண்டான தேவைகளை நிறைவேற்றுவார், நமக்கு உண்டான தேவைகளை நிறைவேற்றும் போது அவர் வந்து மதத்தை பார்க்க மாட்டாரு. இது அரசியல் களத்துல வந்து அவர் நேர்மையாக உண்மையாக நியாயமாக இந்த மாதிரியான ஒரு நீதிமானாக இருப்பார் என்று சொல்லி அந்த மக்கள் அவரை ஜெயிக்க வைக்கிறாங்க. அப்ப இஸ்லாமியராக இருக்க பேர்ல நவாஸ் கனின்னு உங்களுக்கு இருக்குது. இப்ப நவாஸ் கனினா வெளிப்படையாக பார்க்கும்போது இவர் இஸ்லாமியர் என்று தானே அறியப்படுவார். அப்ப அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல நீங்கள் ஓட்டுக்களை கேட்பதற்காக இப்படி ஒரு முன்மாதிரியாக உங்களுடைய கட்சியிலே நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் பார்க்கக்கூடியவங்களாம் என்ன நினைப்பாங்க? என்னடா அது ஒரு மார்க், இஸ்லாத்தை ஏற்றவர்கள் இன்றைக்கு தமிழகத்திலே எவ்வளவு பேர் இருக்கிறாங்க, அதெல்லாம் தவறு, அது வேண்டாம் என்று சொல்லிதானே இஸ்லாத்திற்கு வந்தார்கள். அப்ப இஸ்லாத்திற்கு வந்தவர்கள் இதை பார்க்கும்போது என்ன நினைப்பார்கள்? என்னடா அது எவ்வளவு ஒரு அழகான மார்க்கம், அற்புதமான மார்க்கம், எவ்வளவு உறுதியான மார்க்கம், நீங்க வந்து உண்மையாக நேர்மையாக நீதியாக நியாயமாக இருந்தாலே போதும், உங்களுக்கு ஓட்டு விழுந்துடும். நீங்க போய் கும்பிட்டு விழுந்து அவங்க கடவுளை போய் வணங்கி தான் ஓட்டு வாங்கணும்னு இஸ்லாத்துல நிர்பந்தம் கிடையாது. என்ன நிர்பந்தமா? இல்லாம உக்குரிக்க கல்புகு முதுமை ஈமான், உள்ளத்தில் ஈமான் நிறைந்திருக்கும் பொழுது நிர்பந்திக்கப்பட்டவரை தவிர உங்கள் மீது குற்றம் இல்லை. உங்களுக்கு நிர்பந்தமா? அப்படி வந்து உங்களுக்கு பதவி வேணுமா? அப்படி வந்து உங்களுக்கு பட்டம் வேணுமா? இல்ல நான் பட்டத்துக்காக பதவிக்காக நான் நிற்கவில்லை, நான் மக்களுக்காகத்தான் நிற்கிறேன். அப்படி மக்கள் நிற்க சொன்னாங்களா? அப்படி மக்கள் நிர்பந்திச்சாங்களா? இப்படி இஸ்லாத்துல ஏதாவது நிர்பந்தம் இருக்குதா? அல்லது திமுக கட்சியாவது உங்களை நிர்பந்திக்குதா? இப்படி எதுவும் சர்க்குலர் இருக்குதா? எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லை. அப்ப எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லாமல் நீங்களாக விளக்கில் விழக்கூடிய வெட்டில் பூச்சிகளை போன்று நீங்கள் வாக்குகள் சேர்ப்ப சேர்ப்பதற்காக இப்படி உள்ள போய் நீங்க விழுந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்க அரசியல் எவன் வருவா? அப்ப இப்படியான ஒரு அரசியலைத்தான் இந்த திமுக வந்து சொல்லுதா? சொல்லுங்க பார்ப்போம். அப்ப அந்த மாதிரி எந்த ஒரு நிர்பந்தமும் இஸ்லாத்திலும் இல்லை, திராவிட கட்சியும் கிடையாது. அப்ப நீங்கள் தான் வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா வழியக்க போய் இந்த மாதிரி வாக்குகள் சேகரிப்பதற்காக இப்படியான ஒரு வேலை. இன்னும் சொல்ல போனால் இஸ்லாம் சொல்கிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், லை நஷ்ரக்த லை ஹபத்தன் அமலுக, நீங்கள் அல்லாவிற்கு இணை கற்பித்து விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய நல்லறங்கள் அனைத்தும் அழியும். இப்படியான ஒரு வேலைகளை நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுடைய நல்லறங்கள் எல்லாமே அழிஞ்சிருமே. இந்த உலகத்துல அந்த மக்கள் இவர் நல்லறம் செஞ்சாருன்னு நினைப்பாங்க. ஆனா மறுமை நாள்ல மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறதே, அங்க இது வந்து நல்லறமாக கருதப்படுமா? இது வந்து ஒரு கெட்டறமாக கருதப்படும். உங்களுடைய நல்லறங்கள் எல்லாமே அழிஞ்சிருமே, நாசமா போகுமே. அப்ப இணை வைக்கக்கூடிய ஒரு செயலை நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இதே போன்று எல்லாரும் செஞ்சாங்கன்னா என்ன ஆகுறது? உங்க கட்சியில முக்கியமான ஒரு ஆள் ஆளு நீங்க. அப்ப உங்க பேரும் அப்படி பேர், இப்ப உதாரணத்துக்கு வந்து வேற பேர் வேறையா இருக்கும், உள்ள இஸ்லாமியர்கள் இருப்பாங்க. S D P I, Social Democracy Party of India, இது இஸ்லாமிய பேர் கிடையாது. எம் எம் மனிதநேய மக்கள் கட்சி, இது இஸ்லாமிய பேர் கிடையாது. ஆனா தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம் முஸ்லீம் வந்துருது. அப்ப முஸ்லீம்களை முன்னேற்றுவதற்காக கட்சி வைக்கிறாங்க. அப்ப நீங்க வந்து முஸ்லீம் லீக்னு வச்சிருக்கிறீங்க. அப்ப முஸ்லீம் லீக் கட்சின்னு முஸ்லீம்னு வச்சுன்னு சொன்னாக்க அப்ப அதுக்கு ஏத்தாப்புல நீங்க நடக்கணுமா இல்லையா? அப்ப அதற்கு ஏற்றாற் போல நீங்க நடக்கவில்லை என்று சொன்னால் உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு பாதிப்பாக இது வந்து மிகப்பெரிய ஒரு இஸ்லாத்திற்கு அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு உங்களுடைய நிலைமை இருக்கிறது. உங்களுடைய நிலைப்பாட்டையும் உங்களுடைய நிலைமையையும் நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்படியான ஒரு அரசியலை நீங்கள் முன்னெடுத்து வைக்கக்கூடாது. பி அது நீங்க ஒரு உங்க ஒரு ஆளத்தை நிப்பாட்டி இருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு இந்த திமுகவிற்காக தமுமுக எந்த அளவுக்கு உழைத்திருக்கிறது, எந்த அளவுக்கு திமுகவை வந்து எங்க மூலை முடுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்ப்பதற்காக பிரச்சாரம் செய்திருக்கிறது என்பது வந்து எல்லாருக்குமே தெரியும். இஸ்லாமியர்கள் எந்த அளவிற்கு திமுகவினுடைய அடிமையாகவே இருக்கிறார்கள் என்பதும் அவருக்கு தெரியும். அப்ப அந்த அளவிற்கு திமுகவிற்காக நாகூர் ஹனீஃபா பாட்டு பாடி ஓடி வருகிறான் உதய சூரியன் அப்படின்லாம் பாட்டு பாடி இன்னும் ஏகப்பட்ட பாடல்கள், ஓடி வருகிறான் உதய சூரியன், அதே மாதிரி வந்து அதே மாதிரி கள்ள கூடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வாழ்த்தாம கருணாநிதியை வாழ்த்திலாம் பாட்டு படிச்சு இன்றைக்கும் நீங்கள் வந்து பிரச்சாரத்துல பாத்தீங்கன்னா நாகூர் ஹனீஃபா பாட்டு தான் ஓடும். அப்ப இஸ்லாமியனுடைய பங்களிப்பு திமுகவிற்காக எந்த அளவுக்கு இருக்கிறது? இன்னும் சொல்ல போனால் பழனி பாபா அவர்கள் இந்த திமுகவை வளர்ப்பதற்காக, இந்த திமுக வந்து எங்க எல்லா இடத்துக்கும் கொண்டு போறதுக்காக எவ்வளவு பாடுபட்டார். அப்ப அந்த அளவிற்கு திமுகவிற்காக இஸ்லாமியர்கள் எல்லாம் பல வகையிலே உழைத்திருக்கிறார்கள். அதையெல்லாம் வந்து இன்றைக்கு சமூகம் மறந்து விட்டது. ஆனால் வேறு வழி இல்லை. பிஜேபியை வந்து ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால், ஆட்சியை விட்டு அகற்ற வேண்டும் என்று சொன்னால் திமுக தான் மாற்று வழி, வேற வழியே கிடையாது, வேற வழி இல்லை. இவர்கள் இங்குதான் வந்தாக வேண்டும் என்பதை ஸ்டாலின் தெல்ல தெளிவாக தெரிந்து வைத்திருக்கிறார். அப்ப முட்டி இங்கதான்ப்பா திருமணம் ஆக நான் சீட்டு கொடுக்க மாட்டேன், ஆக நான் அவங்களை மதிக்க மாட்டேன் என்று சொல்லி இஸ்லாமியர்களை வந்து மயிலிறக வச்சு அவங்க அப்பா தடவி கொடுத்தே உட்காத்துல பக்கத்துல உட்கார வச்ச மாதிரி இவரும் பேருக்கு ஒரு சீட்டை கொடுத்து வச்சிருக்கிறாரு. அப்ப தமுமுகவிற்கு சீட்டு கொடுக்க வேண்டுமா இல்லையா? கிடையாது. இன்னும் பல கட்சிகளுக்கு அந்த எண்ணிக்கைக்கு ஏற்றார் போல சீட்டு கொடுக்கல. அதுக்கு வேற காரணமும் ஒண்ணு சொல்லிக்கிறாங்க, அவங்க அந்த அளவுக்கு வெயிட் இல்ல, வெயிட் அந்த எந்த பகுதியில வெயிட் இல்லை. இப்ப வந்து ஒரு பகுதியில உள்ள ஆளை வந்து இன்னொரு பகுதியில கொண்டாந்து நிப்பாட்டுறாங்களா இல்லையா? அப்ப சின்னத்துக்கு தானே வெயிட்டு. ரெண்டு மக்களுக்கு அறிஞ்சதெல்லாம் இங்க ரெண்டு சின்னம் தானே, இரட்டையில சூரியன், மாத்தி மாத்தி அதானே வந்துகிட்டு இருக்கு இத்தனை ஆண்டு காலமாக. சீமானும் பன்னெண்டு பதிமூணு வருஷமா போராடிக்கிட்டு இருக்கிறாரு. அவரு அதாவது வாக்குகள் அதிகமாக வருஷ வருஷம் வாங்குறாரே தவிர ஜெயிச்ச பாடு இல்லை. அப்ப இந்த இந்த ரெண்டு தான் அடிக்கடி வந்துகிட்டு இருக்குது. அப்ப சின்னத்துல தான் மக்கள் குத்துறாங்க, மனுஷனை வச்சா குத்துறாங்க. என்ன மனுஷ மனுஷனை வச்சா ஓட்டு வருது. அப்ப கருணாஸ் ஜெயிக்கிறாரு, எதை வச்சு ஜெயிச்சாரு? கருணாஸ் ஜெயிச்சனுடைய காரணம் என்ன? சின்னத்தை வச்சுதான் ஜெயிச்சாரு. சின்னத்துக்கு தான் மக்கள் குத்துவாங்களே தவிர ஓட்டு அவ அந்த நபரை வந்து ரெண்டாம் பட்சம் தான். அப்படி இருக்கும்போது இவர் யாருடைய சார்பாக நிற்கிறாருன்னு தான் பார்ப்பார். இவர் உதயசூரியன் சார்பாக நிற்கிறார். அப்ப உதயசூரியன் சார்பாக நிற்கிறாருன்னா அப்ப கண்டிப்பா இவரை இவரை பார்க்கறதை விட சூரியனை தான் பார்ப்பாங்க. அப்படித்தான் இருக்குது. அப்போ அப்படி இருக்கும்போது இவர் இந்த அளவுக்கு வலிக்கு போய் தரையில விழுந்து இந்த அளவிற்கு வாக்குகள் சேகரிக்க வேண்டும் என்று சொல்லி இஸ்லாமும் சொல்லவில்லை, எந்த இந்து சொந்தங்களும் சொல்லவில்லை, முஸ்லீமும் சொல்லவில்லை. நீங்களாக ஒரு தீய ஒரு முன்மாதிரியை உண்டாக்கி காட்டுகிறீர்கள் என்பதுதான் இதிலிருந்து தெல்ல தெளிவாக தெரிகிறது. ஆகையால உங்களுடைய இது போன்ற செயல்களிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ள வேண்டும். நீங்கள் விலகிக் கொள்ளவில்லையானால் நிச்சயமாக உங்களுடைய மறுமை வாழ்வை நீங்களே அழித்துக் கொள். அப்ப இதுதான் உங்களுடைய நிலைமையாக இருக்கிறது. அதனால இது போன்ற விஷயங்களை இஸ்லாமியர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் மறுமை வாழ்வு கேள்விக்குறியாக ஆகும் என்பதுதான் இதிலிருந்து நாம் தெரிய வேண்டிய செய்தி. வாஹிரதவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.